ஹாய் Padipagam YouTube சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு இலக்கணம் பார்க்க போகிறோம். ஏன்னா இலக்கணத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன்னா எண்பத்தைந்து மதிப்பெண் வந்து இலக்கணத்துக்கே வந்து கேட்குறாங்க, சரிங்களா? அதனால இலக்கணம் ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் தெளிவாக படிச்சாகணும். சரி, ஓகே. எட்டாம் வகுப்புல இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய முதல் இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் இருக்குது, சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அ, உ, க, ப ஆகிய எழுத்துக்களை ஒலித்து பாருங்கள். வாயை திறந்து ஒலித்தலே ஆ என்னும் எழுத்து ஒலிக்கிறது. உ என்னும் எழுத்தை ஒலிக்கும் பொழுது இதழ்கள் குவிகின்றன. நாக்கின் முதற் பக்கம் மேல் அன்னம் ஒட்டும் பொழுது கா என்னும் எழுத்து பிறக்கிறது. பா என்னும் எழுத்து இதழ்கள் இரண்டும் ஒட்டுவதால் பிறக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு எழுத்தும் பிறக்கும் இடமும் பிறப்பும் முயற்சியும் வெவ்வேறாக உள்ளன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மைதானே? ஆ அப்படிங்கிற எழுத்தை இது பண்ணும்போது வாய்கள் ரெண்டும் திறக்கிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. உ என்னும் எழுத்தை உச்சரிக்கும் பொழுது உதடுகள் குவிகிறது. கா என்னும் எழுத்தை இது இது பண்ணும்போது நாக்கின் முதல் அன்னம் மேல் ஒட்டுது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? பா என்னும் எழுத்தை இது பண்ணும்போது இதழ்கள் ரெண்டும் ஒன்னா ஒட்டுது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சரி, எழுத்துக்கள் பிறக்கும் இடத்தை வச்சு எப்படி பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? உயிரின் முயற்சியால் உடல் உள்ளிருந்து எழும் காற்றானது மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய நான்கு இடங்களில் ஒன்றில் பொருந்தி இதழ், நாக்கு, பல், மேல்வாய் ஆகிய உறுப்புகளின் முயற்சியினால் வேறு வேறு ஒலிகளாக தோன்றுகின்றன. இதனையே எழுத்துக்களை பிறப்பு என்பர். எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிறதுக்கு என்னங்கிற டெபினிஷன் தெளிவாக கொடுத்துட்டாங்க. எழுத்துக்களின் பிறப்பினை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என இரண்டு வகையா பிரிக்கிறோம், சரிங்களா? அப்ப இது எழுத்துக்களோட பிறப்பை இடப்பிறப்பு ஒன்றும் முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிருக்கோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எழுத்துக்களின் இடப்பிறப்பு, எந்த இடம் எதை வந்து இடமா கொண்டு பிறக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போறாங்க, சரிங்களா? இது ஒரு தடவை tnpscல கேட்ட கொஸ்டினாவே இருக்கு. எழுத்துக்களின் பிறப்பை எத்தனை வகையா பிரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அடுத்து எழுத்துக்களின் இடப்பிறப்பு. உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் ஆ முதல் அவ்வாறு இருக்கக்கூடிய பன்னிரெண்டு எழுத்துக்களும் எங்க இடமா கொண்டு பிறக்குது அப்படின்னா கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அடுத்து வல்லின மெய்யெழுத்தல் கசட தபர இருக்கு இல்லையா, அந்த ஆறும் மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மெல்லின எழுத்துக்கள் ஞனன நமன மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின எழுத்துக்கள் எரள வளல இது ஆறும் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. கழுத்தை இடமாக கொண்டு ரெண்டு எழுத்துக்கள் பிறக்குது. ஒன்னு உயிரெழுத்தும் இன்னொன்னு இடை எழுத்தும். இது ரெண்டும் வந்து கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது, சரிங்களா? ஆயுத எழுத்து அக்கனா இருக்கு இல்லையா, அக்கு, அது தலையை இடமாக கொண்டு பிறக்குது. இதை பொறுத்துக மாதிரி ஒரு தடவை tnpscல கேட்டிருந்தாங்க பழைய கொஸ்டின்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது எந்த இடத்துல பிறக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்து எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு, சரிங்களா? எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது ஒவ்வொரு தடவையும் நம்ம நம்மளோட கொஸ்டின்ல எதிர்பார்க்கலாம். இது எப்படி பிறக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? ஆ ஆ ஆ ஆகிய இரண்டும் வாயை திறக்கிறதுனால முயற்சியினால் பிறக்கிறது. வாயை திறக்கிறதுனால மட்டும் பிறக்கிறது தான் இந்த ஆ மற்றும் ஆ. இ, இ, ஏ, ஐ இந்த ஐந்தும் ஐந்து எழுத்துக்களும் இருக்கு இல்லையா? இது முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமாக மேல்வாய் பள்ளம் பல்லை பொருந்தும் முயற்சியினால் பிறக்கிறது. சரிங்களா? அதாவது என்ன, வாயை திறக்கிறதுனால பிறக்கிறது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆவும் ஆவும். இ, ஏ, ஏ, ஐ, இ, இ, ஏ, ஏ, ஐ இந்த ஐந்து எழுத்துக்களும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமாக மேல்வாய் பள்ளி பொருந்தும் முயற்சினால் பிறக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உ, உ, ஓ, ஓ, ஔ இந்த ஐந்து எழுத்துக்களும் வாயை திறக்கும் முயற்சியுடன் இதழ்களுக்கு குவிப்பதால் பிறக்கிறது. வாயை திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் உ, உ, ஓ, ஓ, ஔ இது எல்லாமே வாயை திறக்கிறது மற்றும் இதழ்களை குவிப்பதனால பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பனிரெண்டு எழுத்துக்களும் எதை இடமாக கொண்டு பிறக்குது? கழுத்து, கழுத்தை இடமாக கொண்டு பிறக்குது. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த பன்னிரெண்டு எழுத்துக்கள் எப்படி பிறக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்து மெய்யெழுத்துக்கள் பார்க்கணும் இல்லையா? மெய்யெழுத்துக்கள் எப்படி எதை இடமாக கொண்டு பிறக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுல இந்த இந்த வாய் இருக்கு இல்லையா, வாயில என்னென்ன இடம் எது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இது வாய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்குவோம். கொஞ்சம் பெருசாவே போட்டுக்கலாம். சரிங்களா? இத வாய் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இத மேல் பல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது கீழ்பல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இத நாக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேல்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேல்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இத என்ன சொல்லுவோம்? கீழ்வாய் அன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது உள்ள இருக்கிறத நாக்கு அப்படின்றத எடுத்துக்கலாம். சரிங்களா? இது பல்லின் அடி. சரிங்களா? அதுக்கப்புறம் இது பல், அதாவது அன்னத்தின் முன்பகுதி, இது அன்னத்தின் நடுப்பகுதி, இது அன்னத்தின் உள்பகுதி. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த இடம் எங்க இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு எழுத்து பார்க்கும் போதும் நம்ம டீட்டெயில்டா படிப்போம். சரிங்களா? ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, மெய் எழுத்துக்கள் எங்க பிறக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரி, ஃபர்ஸ்ட் இக்கு இங்கு ஆகிய இரு மெய்களும் நாவின் முதற் பகுதி, நாவோட முதற் பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருத்துவதால் அடிப்பகுதியை பொருத்துவதால் பிறக்கிறது. இக்கு இங்கு அன்னத்தின் அடிப்பகுதி பொருத்துவதால். சரிங்களா? நாவின் முன்பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருத்துவதால். சரி, இப்ப நம்ம இங்க பார்த்தோம் இல்லையா? இப்ப எங்க என்ன பொருத்துது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்ப்போம். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம என்ன சொல்லிக்கிட்டோம்?
இது மேல் மேல் பல்லு, இது கீழ்ப்பல்லு. சரிங்களா? இது மேல் அன்னம் சொல்லிட்டோம், இது கீழ் அன்னம் சொல்லிட்டோம். நாவின் நுனி பகுதி அன்னத்தின் அடிப்பகுதியை பொருத்துவதால், அன்னத்தோட இது கீழ் அன்னம்னு சொல்லி சொல்லுவாங்களா, அன்னத்தின் அடிப்பகுதியை பொருத்துவதால் இக்கு இங்கு இந்த நாவு அன்னத்தின் அடிப்பகுதியோடு பொருந்துவதால் இக்கு இங்கு அப்படிங்கிற எழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து இச்சு இஞ்சு, இச்சு இஞ்சு ஆகிய இரு மெய்களும் நாவின் இடைப்பகுதி, இக்கு இஞ்சு நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியோடு பொருந்துவதால் பிறக்கிறது. நாவின் இடைப்பகுதி இல்ல நாவோட முன்பகுதி சொல்லியிருந்தாங்க. இப்ப நாவின் இடைப்பகுதி நடு அன்னத்தின் இடைப்பகுதியோட பொருந்துவதால். சரிங்களா? அப்ப இதை எப்படி பார்க்கணும்? நாவோட இடைப்பகுதி எங்க இருக்கு அப்படிங்கிறது பார்க்கணும். ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? இதுதான் வாய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாவோட இதுதான் இடைப்பகுதி. இந்த நாவோட இடைப்பகுதியும் அன்னத்தோட இடைப்பகுதியும் பொருந்துவதால் என்ன எழுத்துக்கள் பிறக்குது? இச்சு இஞ்சு என்ற எழுத்துக்கள் வந்து பிறக்குது. சரிங்களா? எழுத்து பிறப்பு. அடுத்து அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? இட்டு இன்னு ஆகிய எழுத்துக்கள், இட்டு இன்னு ஆகிய எழுத்துக்கள் இரு மெய்களும் நாவின் நுனி, நாவோட நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கிறது. நாவோட நுனி பிற நு நுனியை தொடுறனால இட்டு இன்னு ஆகிய எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்ட்டாங்க. சரி, ஓகே. நாவோட நுனி, இது மேல் அன்னம், இது கீழ் அன்னம். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? இரு மெய்களும் நாவின் நுனியின் அன்னத்தி அன்னத்தோட நுனி, அன்னத்தோட நுனி அப்படின்னா இந்த நுனி, அன்னத்தோட நுனியை வந்து தொடுது. இதனால என்ன எழுத்து பிறக்குது அப்படின்னு சொல்றாங்க? இட்டு இன்னு ஆகிய இரண்டு எழுத்துக்களும் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, அடுத்து இத்து இந்து, இத்து இந்து இரு மெய்களும் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் பிறக்கிறது. இந்த இடத்துல மேல்வாய்ப்பல்லோட அடி, சரிங்களா? மேல்வாய்ப்பல்லோட அடியை தொடுறனால என்ன பிறக்குது? இத்து இந்து. சரிங்களா? இது பாத்துரும். அதாவது இது வாய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது மேல் பல்லு, இது கீழ்ப்பல்லு. நாவின் நுனி மேல்பல்லின் அடியை நடு தொடுவதால் வருடுவதால் பிறக்குது. இது என்ன எழுத்து? இத்தும் இந்தும் இந்த இடத்துலதான் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து பார்ப்போம்.
இப்பு இம்மு, இப்பு இம்மு ஆகிய இரு மெய்களும் மேல் இதழின் இதழ்கள் பொருந்துவதால், இப்பு இம்மு இந்த மேல் இதழ்களின் இதழ்கள் பொருந்துவதால் பிறக்கிறது. நமக்கு ஒண்ணு இல்லை, இதைத்தான் இதழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதையும் இதையும் தான் இதழ்னு சொல்லுவோம். இது ரெண்டும் ஒன்னா இணையும் போது என்ன எழுத்து பிறக்குது? இப்பும் இம்மும் பிறக்குது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இரண்டு இதழ்களும் பிறக்கக்கூடிய இடத்துல வந்து இது இருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. ஈ இது நாக்கின் அடிப்பகுதி, நாக்கோட அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் ஈ நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியோட பொருந்துவதால். அதாவது இது எந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாக்கோட அடிப்பகுதி மேல்வாய் எண்ணத்தோட அடிப்பகுதியோட வருந்துவதால் ஈ, அதாவது நாக்கோட அடிப்பகுதி மே மேல்வாய் எண்ணத்தோட வடிப்பகுதியோட வருடுவதால். மேல்வாய் எண்ணம்னா கொடுத்துருக்காங்க, மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால், மேல்வாயோட அடிப்பகுதியோட பொருந்துறதுனால ஈ என்னும் எழுத்து பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து இரு இல்லு, இரு இல்ல ஆகிய இரு எழு இரு மெய்யெழுத்துக்களும் வாயை நாக்கி நுனி வருடுவதால் பிறக்கிறது. மேல்வாய் நாக்கின் நுனி, மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் இரு இல்லு, இரு இல்லு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தான் இந்த இடத்துல இரு இல்லு அப்படிங்கிறது மேல்வாய் நாக்கி நுனி வருடுவதால். சரிங்களா? மேல்வாய் நாக்கின் நுனி வருடுவதால் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இல் மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரம் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இந்த இல் அப்படிங்கிறது எந்த இடத்துல? மேல்வாய் பல்லோட அடிக்கு. மேல்வாய் பல்லோட அடி அப்படின்னா எந்த இடம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? மேல்வாய் பல்லின் அடி, இதான் மேல்வாய் பல்லோட அடி. இன் நாக்கு மேல்வாய் பல்லோட அடியில வர்றனால இல் அப்படிங்கிற எழுத்து வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து இல் மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து த த தடவுவதால் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எந்த இடத்துல பிறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா கரெக்டா இந்த நடுப்பகுதியை வருடுவதால இந்த இல் அப்படிங்கிற இந்த புதுலகர இல்லு வந்து பிறக்குது. புதுலகர இல்லு எங்க பிறக்குது? நடுப்பகுதியில. இந்த இடத்துல வந்து மேல்வாய் எண்ணத்தோட நடுப்பகுதியை நுனி வருடுவதால் பிறக்கிறது தான் இல். சரிங்களா? அடுத்து இவ்வு. இது மேல்வாய் பல்லின் கீழ் உதடு பொருந்துவதால் பிறக்கிறது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பல்லு மேல்வாய் எண்ணத்தோட பல்லு இருக்கு இல்லையா, அது கீழ்வாய் இதழோட பொருந்துவதால. சரிங்களா? நல்லா பார்த்தோம் அப்படின்னா இது பல்லு, இந்த பல்லோட இதழ் வந்து பொருந்துறதுனால என்ன பிறக்குது? இவ்வு அப்படிங்கிற எழுத்து பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேல்வாய் பல்லும் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால இவ்வு என்னக்கூடிய எழுத்து வந்து பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வேற என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரு இன்னு ஆகிய எழுத்துக்கள், இரு இன்னு ஆகிய இரு மெய்யெழுத்துக்களும் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கிறது. இரு மெய்யெழுத்துக்களும் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால். நல்லா சொ நல்லா எப்படி சொல்லியிருக்காங்க, இந்த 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 இடத்துல நடுப்பகுதியில படுறதும் இன்னு இந்த இன்னு வந்து முன்பகுதியை தொடுறனாலையும் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, மேல்வாய் அன்னப்பகுதியை வந்து தொடுறனால, முன்பகுதி தொடுறனால இர்ரும் இன்னும் பிறக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் லகர லகர வேறுபாடுல வந்து எந்த எழுத்து எந்த இடத்துல பிறக்குது அப்படிங்கறது நம்ம பார்த்துருப்போம். ஞாபகம் இருக்கா? பழைய செவன்த்து செவன்த்ல வந்து நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? செவன்த்ல இதுக்கு முன்னாடி இருந்த செவன்த் டாபிக்ல பார்த்துருப்போம். அடுத்து சார்பு எழுத்துக்கள். ஆயுத எழுத்து வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியினால் பிறக்கிறது. பிற சார்பு எழுத்துக்கள் யாவும் தம் தம் முதல் எழுத்தை தோன்றும் இடங்களிலே அவை பிறப்பதற்குரிய முயற்சிகளை கொண்டு தாமும் பிறக்கின்றன அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்க்கறது என்ன அப்படின்னா, ஆயுத சொல் ஒவ்வொன்றும் எழுத்தும் வகையும் அது பிறக்கும் இடத்தையும் பட்டியலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எழுத்து வகை ஆ, இ, தா, இம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட வகை என்ன அப்படிங்கறத நம்ம சொல்லணும். இது மட்டும் இல்லாம பிறக்கும் இடம் என்ன அப்படிங்கிறது சொல்லணும். சரி, இந்த இடத்துல எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதழ்கள் குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். இதழ்களை குறிப்பு குவிப்பதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன எழுத்துக்கள்? உ, ஊ, ஓ, ஓ, ஔ. இந்த ஐந்து எழுத்துக்களும் இதழ்களை குவிப்பதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள். இங்க நமக்கு ஆப்ஷன்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஊ, ஊ, ஊ மட்டும் கொடுத்திருக்காங்க. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கும்? தலையை இடமாக கொண்டு பிறக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தலையை இடமாக கொண்டு பிறக்கும். சரிங்களா? உயிரெழுத்துக்களும் இடையெழுத்துக்களும் கழுத்து இடமாக கொண்டு பிறக்கும். மூக்குல வந்து என்ன எழுத்து பிறக்கும்? மெல்லின எழுத்து. மார்புல வல்லின எழுத்து. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வல்லின எழுத்து பிறக்கும் இடம் என்ன அப்படின்னா மார்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, வல்லின எழுத்து மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இட்டும் இன்னும். சரிங்களா? இட்டு இன்னும். கீழ் இதழ் மேல்வாய் பல்லுடன் இணைவதால் பிறக்கும் எழுத்து என்ன அப்படின்னா இவ்வு.
சரிங்களா? இவ்வு. சரிங்களா? இது நம்ம சொல்லிட்டோம். இந்த பொறுத்துக இருக்கு இல்லையா, இந்த பொறுத்துக்க நீங்க தான் சால்வ் பண்ண போறீங்க. இது எங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க சால்வ் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. சரிங்களா? இந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சால்வ் பண்ணிட்டு சொல்லுங்க. சரிங்களா? ஒன்றில் இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு இலக்கணம் நம்ம பார்த்துட்டோம். இயல் டூ இயல் ரெண்டுல இருக்கக்கூடிய இலக்கணம் வந்து அடுத்து நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, இதுக்கு அடுத்து பகுதி ரெண்டு வரும். அதில் இயல் ரெண்டுக்கான இலக்கணமும் இயல் மூன்றுக்கான இலக்கணமும் பார்த்துடலாம். Thank you.